Jagdeep Dhankhar, இந்த நாட்டுக்காக நீங்க பல்வேறு சேவைகளை செஞ்சிருக்கிறீங்க, வைஸ் பிரசிடண்டாவும் இருந்துட்டீங்க, உங்களுடைய உடல் நலம் மீண்டு வர நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் பக்கத்துல பிரதமர் modi அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அட அட அட, என்ன நடிப்பு! ஆமாங்க, ஜெகதீப் தங்கருக்கு ஒன்றும் உடல்நிலை சரியில்லாம போகவே இல்லை. இவருக்கு உண்மையிலேயே உடல்நிலை சரியில்லாம போயிருச்சு அப்படின்னா ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி ராஜஸ்தான் இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர்ல ஒரு நிகழ்ச்சிக்கு நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணக்கூடிய அதே நாள்ல காலையில இவர் ஆபீஸ்ல இருந்து ஒரு அறிக்கை வெளியாக இருக்குமா? பத்து நாளைக்கு முன்னாடி ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்துல மாணவர்கள்ட்ட பேசும்போது நான் வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் ராஜினாமா பண்ணுவேன், நான் ரிட்டையர்ட் ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரா? நேற்றைக்கு மாலை ஆறு மணி வரைக்கும் இவருடைய அடுத்த நாளுக்கான நிகழ்ச்சி நேரில் இவங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்களா? இவருக்கு உண்மையிலேயே உடல்நிலை சரியில்லாம போயிருச்சுன்னா ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சைக்காக சேர்த்திருப்பாங்களா இல்லையா? எமர்ஜென்சி ஆகி அதனால என்னுடைய பணியை இனிமேல் செய்ய முடியாது, அதனால என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாவாது நம்ம நம்பலாம். இத்தனைக்கும் கடந்த மார்ச் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நள்ளிரவு ரெண்டு மணிக்கு இவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு கிரிட்டிக்கல் கேர் யூனிட்ல வச்சு சிகிச்சையும் கொடுக்கப்படுது. அப்படி நெஞ்சுவலி ஏற்பட்ட போதும் கூட இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுவதாக சொல்லவே இல்லை. நாடாளுமன்றத்துல அவர் ரொம்ப இயல்பா வழக்கத்திற்கு மாறாக உற்சாகத்தோடு இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்துட்டு எனக்கு உடல்நல சரியில்லாம போயிருச்சு, அதனாலதான் ராஜினாமா பண்ணேன் அப்படின்னு சொன்னா நம்புவதற்கு நாம் என்ன முட்டாளா?